Welcome to Padmavathi gardening. மல்லி செடியில் நிறைய மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும் அதே சமயத்தில் ஹைட் வளர்கிறதுக்கும் நான் சொல்கிறேன் மல்லி செடி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நித்திய கல்யாணி பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. பக்கத்தில் இந்த செடி பாருங்கள், அமர் லில்லி. இதில் வந்து கிழங்கு இருந்தது. இந்த பாட் வந்து எம்டியாக இருந்தது சொல்லிட்டு நான் நித்திய கல்யாணிலாம் போட்டேன். அப்புறம் பார்த்தா இதுக்குள்ளேருந்து எழும்பி வந்துச்சு பாருங்க செடி, சூப்பராக இருக்குது அமர் லில்லி. இதில் வந்து லைட் ஆரஞ்சு போல் கனகாம்பரம் கலரில் பூ பூக்கும் அமர் லில்லி, சூப்பராக இருக்கும். அது கூட ரெட் கலர் கூட இருந்தது, இப்போ இல்லை, திருப்பி வாங்கணும். இப்போ இந்த மல்லி செடியில் பாருங்கள், வெயிலில் இருந்தது, அதனால கொஞ்சம் சோகமாக இருக்குது. நம்ம நிழலில் கொண்டு வச்சிட்டோம்னா சரியாயிடும், இல்லைன்னா சாயங்காலத்துக்கெல்லாம் அதுவே சரியாயிடும். நான் உச்சி வெயிலேருந்து தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். மல்லி செடி பதியமானது தான் ரெண்டுமே. இது வந்து குண்டு மல்லி, ரோஜா மல்லி சொல்லுவாங்களே அந்த மல்லி தான். இது வந்து சாதா அடுக்கு மல்லி டப்புல வச்சுருந்தோமே அந்த கிளை வந்து உடச்சி நான் இதில் வச்சுருந்தேன். இதுவும் பதியமாயிடுச்சு, மொட்டு கூட வந்துருச்சு பாருங்கள். இந்த சைடும் வந்துருச்சு. வெயிலில் இருந்ததுனால சோகமாக இருக்காங்க. இப்போ இந்த ஜாஸ்மின் பிளான்ட்டில் வந்து அதிகமாக கிளைகள் வைக்கணும்னா இந்த மொட்டெல்லாம் கூட கட் பண்ணிடலாம். சின்ன செடியாக இருந்ததுன்னா மல்லி செடி வளரும் போது சீக்கிரமாக பெரிய செடி வளரணுன்னா நீங்கள் ரோஜாக்கு எப்படி மொட்டு கட் பண்ணிடுறோமோ அதே போல் மல்லி செடியில் கூட மொட்டு கட் பண்ணிடலாம். இல்லை பூ இருக்கட்டும்னா நீங்கள் விட்டுடலாம், ரெண்டுமே ஒன்று தான். ஏன்னா பூ பூத்தவுடனே கிளை கட் பண்ணவுடனே அடுத்த பிரான்ச்சஸ் வந்துடும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து மல்லி செடி வந்து சீக்கிரமாக கிளைகள் வளரணும், அதாவது ஹைட்டு வளரணும் பிளான்ட்டுன்னா இப்போ ஒரு பிரான்ச்சஸ் வருது, நல்லா ஹைட்டாக வரணும் அப்படி நான் சொல்கிறது. அப்படின்னா எந்த எரு கொடுத்தா நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும்னா, ஏற்கனவே வந்து நான் வந்து ஆனியன் பீல்ஸ் வந்து டென் டேஸ் தண்ணியில் ஊற வச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட உங்களுக்கு ஹைட்டுக்கு வரும், அதாவது பிரான்ச்சஸ்லாம் ஹைட் வரும், பிளான்ட்டும் ஹைட்டாக வளரும். ரோஸ் பிளான்ட்டுக்கு செம்பருத்திக்கெல்லாம் நான் கொடுத்ததுனால தான் சொல்கிறேன். அதே சமயத்தில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் வெங்காயம் தோலும் சேர்த்து கூட கொடுக்கலாம் நீங்கள், அதுக்கும் ஹைட்டு வரும். இப்போ வந்து நான் இந்த பதியமான செடிக்கெல்லாம் மல்லி செடிக்கு நான் இப்போ நல்லா வளரணுன்றதுக்காக இந்த மண்ணுக்குள்ளேயே நான் எரு கொடுக்க போகிறேன். இப்போது தேவையில்லாத பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடணும், அப்போ தான் நல்லது. நம்ம போடுற எருவெல்லாம் செடிக்கு ஏற்றுக்கும், அதுக்காக தான் நம்ம எடுத்துடணுன்றது. எதுக்காக சொல்கிறேன்னா பக்கத்தில் இருக்கிற செடிங்கெல்லாம் வந்து இந்த சத்தெல்லாம் எடுத்துக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. ஏன்னா இப்போ ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு வந்து அது போல் வளர்க்கக்கூடாது, தனியாக தான் இருக்கணும். இது வந்து மேங்கோ பீல்ஸு. நீங்கள் மாம்பழத்தோல் போட்டால் கூட ஹைட்டு வரும் பிளான்ட்டு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், போன இயர் கூட நான் போட்டிருக்கேன், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எந்தெந்த சீசனில் எந்த பழம் வருதோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து மாம்பழத்தோல் இதெல்லாம் போட்டோம்னா இது போல் சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு தான் நீங்கள் போடணும். பெருசு பெருசாக போட்டால் லேட்டாகும், அதுக்காக நான் சொல்கிறேன். இது போல் வந்து நீங்கள் வந்து தண்டுக்கு பக்கத்தில் போடக்கூடாது.
கொஞ்சம் சைடுக்காக தான் போடணும், தண்டுக்கு ஒட்டி போடக்கூடாது, இல்லைன்னா ஃபங்கஸ் வரும். அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா சின்ன செடி இது, நம்ம இது போல் தான் போடணும். இப்போ தான் பதியமாகுது, அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், சுற்றி இது போல் பிளான்ட்டு சுற்றி இது போல் வைக்கணும். ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு இது போல் வச்சிங்கன்னா சூப்பராக செடி ஃபாஸ்ட்டாக வளரும், அதே சமயத்தில் ஹைட்டாகவும் வரும். இது போல் வைக்கும்போது ஜாஸ்மின் பிளான்ட்லாம் நிறைய பட்ஸ் வைக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. பிரான்ச்சஸ் கூட அதிகமாக வந் வரும், அதிகமாக வந்தால் பிரான்ச்சஸ் நிறைய மொட்டு வைக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இது போல் நீங்கள் போட்டுட்டு மேலுக்கு வந்து சாயில் போடணும். நான் வந்து இப்போ நம்ம வெ நம்ம வந்து வெயில் இப்போ இருக்குது, வெயிலில் வந்து சம்மரில் வந்து நம்ம வந்து கொக்கோ பீட் தான் போடணும், மண்ணெல்லாம் போடக்கூடாது. எதுக்காகனா நம்ம வெயிலில் வச்சுருக்குறோம் பிளான்ட்டு, மல்லி செடி, அதுக்காக சொல்கிறேன். இப்போது ஏற்கனவே நான் வந்து காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நட்டிருக்கிறேன், அது வந்து அது வேறு மெத்தடு. இப்போ மல்லி செடிக்கு இது போல் ஒரு மாம்பழத்தோல் மட்டுமே வச்சு நம்ம இது போல் கொடுக்குறோம் பிளான்ட்டுக்கு, மல்லி செடிக்கு. இது போல் போட்டுட்டு பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள், சப்போஸ் ஃபங்கஸ் வரும்னு உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா மஞ்சத்தூள் தூவிடுங்க மேலுக்கு. நான் அப்புறம் மஞ்சத்தூள் தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிடுவேன். நீங்கள் அந்த மெத்தடும் தெரிஞ்சுக்கலாம். இது போல் வந்து மாம்பழத்தூளெல்லாம் வந்து இது போல் கவர் பண்ணிடணும் தெரியாதபடி. கொக்கோ பீட்டு இது எந்த அளவுக்கு போடணுமோ, அதாவது பாட் ஃபுல்லாக கூட நீங்கள் போட்டுக்கலாம் கொக்கோ பீட்டு. அந்த மேங்கோ பீஸ் வந்து தெரியாதபடி நான் சொல்கிறேன். இது போல் மாம்பழம் தோல் போட்டிங்கன்னா சூப்பராக பிளான்ட் வரும். நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் கம்போஸ்டில் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட அந்த தோல் தண்ணியில் கலந்து மோர் கலந்து கூட கொடுக்கலாம். இப்போ இது போல் செஞ்சுட்டு நாளைக்கே கூட நீங்கள் மோர் ஊற்றி விடலாம் பிளான்ட்டுக்கு, சூப்பராக வளரும். மல்லி செடிக்கு அப்பப்போ நீங்கள் வந்து டென் டேஸ் ஒன்ஸு கொஞ்சமாக ஒரு அரை அரை கிளாஸ் வந்து மோர் ஊற்றி விடணும். இந்த பெரிய செடிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். இந்த சின்ன சின்ன கப்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறோம், நீங்கள் ஒரு அரை கிளாஸு அது போல் கொடுத்தாலே போதும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.